வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பாகல்மேடு கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் டி ஜே கோவிந்தராஜன் எம்எல்ஏ கே ரமேஷ்ராஜ் பங்கேற்பு. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் பாகல்மேடு கிராமத்தில் உள்ள பெருந்தலைவர் காமராஜர் திருமண மண்டப வளாகத்தில் தமிழக அரசின் உங்களுடன் ஸ்டாலின் என்ற சிறப்பு திட்ட முகாம் நடைபெற்றது. இதில் செம்பேடு, கல்பட்டு, புன்னம் பாக்கம், பாகல்மேடு ஆகிய நான்கு ஊராட்சிகளைச் சேர்ந்த கிராம மக்கள் தங்களது கோரிக்கை மனுக்களை வழங்கினர். இதில் பதினைந்து துறைகளின் முப்பத்தி ஐந்து சேவைகளை பொதுமக்கள் பெற்றுக்கொள்ளும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்ச்சிக்கு ஊத்துக்கோட்டை தாசில்தார் ராஜேஷ்குமார், திருவள்ளூர் தாசில்தார் ரஜினிகாந்த் ஆகியோர் தலைமை தாங்கினர். எல்லாபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் குணசேகரன், மணிசேகர், எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் ஆ சத்யவேலு ஆகியோர் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினரும் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினருமான டி ஜே கோவிந்தராஜன், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். இதன் பின்னர் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய திமுக பொருளாளர் குப்பன், மாவட்ட பிரதிநிதி கன்னிகை பேர் கே வி வெங்கடாச்சலம், மாவட்ட தொண்டர் அணி துணை அமைப்பாளர் தியாகராஜன், ஒன்றிய பிரதிநிதி எஸ் ஸ்ரீநாத் மற்றும் பல்வேறு துறைகளை சேர்ந்த அதிகாரிகள், ஊழியர்கள், பணியாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக அனைவரையும் ஊராட்சி செயலாளர்கள் தமிழ்ச்செல்வி, சந்திரபாபு, பி பிரபாகரன், நித்யா ஆகியோர் வரவேற்றார். முடிவில் ஊராட்சி செயலர் உமாபதி அனைவருக்கும் நன்றி கூறினார்.